கல்லுக்குள் வளரும் தயே கருணையின் பெருவடிவேலுத்தமிழ் சொல்லெடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா தினம் தினம் பாடி வந்தேன் நதி மூலம் ரிஷி மூலம் அறிந்தே முன்னாருள் வருமா கரவற்ற நெஞ்சின் உறவட வருவாயடி அம்மா உறவட வருவாயடி கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே தமிழ் சொல்லெடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தே கண்ணிலே ஆடுகின்ற என் பொன்னே போச்சரமே மண்ணிலே வாழ்வதற்கு அம்மா உன் துணை என்றும் இருக்கு தாயே உன் துணை என்றும் இருக்கு கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே தெலுத்தமிழ் சொல்லேடுத்து பாடி வந்தேன். காலங்கள் உள்ளளவும் உன் காலடிய துணை எனக்கு என்னை ஆள வந்த ஆறுயிரே தாயே கோலமயிலே துக்கையம்மா அம்மா கோலமயிலே துக்கையம்மா கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே தமிழ் சொல்லெடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா தினம் தினம் பா